தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் திருப்பாத்திரிப்புலியூர் நாட்டிய சிறகுகள் கலைக்கூடம் சார்பில் மகுடம் சூடிய மகளிர் எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூக்குவாளி சிறுகதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா, மகளிருக்கான மகுடம் விருது வழங்கும் விழா, நாட்டிய சிறகுகள் ஆண்டு விழா, அன்னையர் தின விழா, பாரதிதாசன் தமிழ் வார விழா என ஐம்பெரும் விழாவாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நாட்டிய சிறகுகள் கலைக்கூட நிறுவனர் கலை இளமணி ஏஞ்சலின் ஷெரில் வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா தலைமை தாங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். வி ஸ்கொயர் மால் உரிமையாளர் அனிதா ரமேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் உமாசங்கர், இந்துமதி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள்.